Spoken English.
அடுத்தவர்கள் பத்தி புரணி பேசாதே.
Don't gossip about others.
உன் சந்தோஷத்திற்காக மற்றவர்களை கேலி பொருள் ஆக்காதே.
Don't make fun of others for the sake of your happiness.
வெறுங்காலில் நடக்காதே.
Don't walk on barefoot.
எப்போ பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டே இருக்காதே.
Don't be fiddling with the phone all the time.
சமணங்கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடு.
Sit cross legged and eat.
சாப்பாட்டை கீழே இறைக்காதே.
Don't spill your food.
சாப்பிட்ற தட்டை தரையில போட்டு தேய்க்காதே.
Don't drag the plate when eating.
கால் மேல கால் போட்டு உட்காராதே.
Don't cross your legs.
அடி மேல் அடி வைத்து நடக்காதே.
Don't walk with your feet on top of each other.
என்ன அவசரம், கொஞ்சம் பொறுமையா தான் நட.
What's the hurry? Just be patient.